மக்கள் எல்லோருக்கும் வணக்கம் இது உங்கள் அம்பிகை ஜோதிடம் நான் உங்கள் ஜிகோபால் பேசுகிறேன் பகவானுடைய பத்தி பாக்கிறோம் சுக்கர பகவான் மிதுன ராசியிலிருந்து ஜூலை மாதம் ஏழாம் தேதி பயிற்சியாயி கடகத்துக்கு வர்றாங்க அப்ப அந்த கடகத்துக்கு வரக்கூடிய சுக்கர பகவான் கடக ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலனை கொடுக்கவிருக்கிறார் அத தான் பார்க்க போறோம் அப்போ புனர்பூஷம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் பாதங்களும் கொண்டது ராசிக்கு அந்த ராசியிலேயே வந்து இந்த சுக்கர பகவான் உட்கார்ந்து இருக்கிறார் அப்ப அந்த ராசியிலேயே வந்து அந்த சுக்கர பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுனால இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த பலனை கொடுக்கும் அப்படின்னா இந்த புனரபூஷ நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு அருமையான ஒரு சூப்பரான யோகத்தை இந்த சுக்கர பகவான் சுக்கர பயிற்சியில் கொடுக்கிறாரு அப்ப அந்த புனரபூஷ நட்சத்திரம் அப்படிங்கிறது குருடைய நட்சத்திரம் அப்போ வந்து அந்த குரு பகவான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணு ஆறு ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி அப்ப அந்த ஒன்பதாம் இடத்து அதிபதியுடைய அந்த சுக்கர பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ஜென்மத்துல உங்க ஜென்ம ராசிலேயே உட்கார்றதுனால குருவை போல் செயல்படுவார் அப்ப அந்த கடக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக அந்த குரு பயிற்சியும் நல்லா இருக்குது நல்லா புரிஞ்சுக்கோங்க இந்த கடக ராசிக்காரங்களுக்கு அந்த குரு பயிற்சி நல்லா இருக்குது இந்த குரு பயிற்சியின் மூலியமாக கடக ராசிக்காரங்கள் சுபகாரியங்கள் செய்யலாம் ஆனா அதே சமயத்துல இந்த சுக்கர் பகவானுடைய பயிற்சி மூலியமாகவும் சுபகாரியம் செய்யலாம் அப்ப ரெண்டு சுபகிரகங்கள் ஒன்னு குரு பகவான் ஒன்னொன்னு சுக்கர பகவான் இந்த ரெண்டு சுபகிரகங்களும் இணைந்து கடக ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான பலனை கொடுக்கவிருக்கிறார் அதிலுமே புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒரு ஒருபடி மேல போய் நல்ல பலனை கொடுக்கவிருக்கிறார் அப்ப அந்த புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க யாராக இருந்தாலும் திருமண வயதுல காத்துட்டு இருக்கிறீங்க கடந்த காலங்கள்ல திருமணம் ஆகல கடந்த காலங்கள்ல ஒரு பக்கம் பேசி அது திருப்தியா வரல அப்படின்னாங்கன்னா இந்த பீரியட்ல வேணாலும் வேணாலும் நீங்க நீங்க பொண்ணு பார்க்கலாம் மாப்பிளை பார்க்கலாம் அப்படி பார்க்க கூடிய உங்களுக்கு இந்த திருமணங்கள் தடை இல்லாமல் நடக்கும் அது போக ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசுல திருமணத்துக்கு காத்துட்டு இருக்கிறீங்க உங்களுக்கு கல்யாணமே ஆகல இந்த பீரியட்ல கல்யாணம் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக ஆகும் அது போக வாழ்க்கையை இழந்து பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க எனக்கு ஒரு திருமணம் செஞ்சுக்கலான்னு ஆசை இருக்குது நான் செஞ்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியும் அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கடக ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான காலத்தை இந்த சுக்கர பகவான் கொடுக்கவிருக்கிறார் இது போக ஆயில்ய நட்சத்திரம் இந்த ஆயில்ய நட்சத்திரம் அப்படிங்கிறது கடக ராசிக்கு உரிய நட்சத்திரம் அப்ப இந்த ஆயிலி நட்சத்திரத்துக்கு அதிபதியாகப்பட்டது புதன் பகவான் அப்ப அந்த புதன் பகவானும் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறாரு அப்ப உங்களுக்கு வந்து மூன்றுக்குரிய மூன்றாம் இடத்துக்குரிய அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துக்குரிய அதிபதியும் உங்களுடைய ராசியிலேயே அந்த புதன் பகவான் இருக்கிறாரு அது போக அந்த ஆயுள்யன் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கர பகவானுடைய பயிற்சி நல்லதை செய்யுமா அப்படின்னா கண்டிப்பாக நல்லதை செய்யும் அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்கள் பிரயாணம் போவதற்கும் இடம் மாற்றங்கள் செய்வதற்கும் பணி மாற்றங்கள் செய்வதற்கும் தொழில் மாற்றங்கள் செய்வதற்கும் இந்த சுக்கர பயிற்சி அருமை ஆயுள் நட்சத்திரத்துல பிறந்தவங்களே கண்டிப்பாக நீங்க இடம் மாற்றங்கள் தாராளமாக செய்யலாம் அப்போ டோட்டலா நீங்கள் ஆசைப்பட்ட இடம் நீங்கள் குறித்த இடம் இந்த இடத்துக்கு நீங்க போக நினைச்ச தாராளமாக போகலாம் அப்போ வேலை விஷயமாக உங்களுடைய தொழில் விஷயமாக நீங்க வந்து ஒரு கம்பெனியில் இருக்கிறீங்க கம்பெனிக்கு போகணும்னு நினைச்சாலும் தாராளமாக போகலாம் அப்ப பிஸ்னஸ் விஷயமாக நீங்க வந்து வேற ஸ்டேட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் வேற கண்ட்ரிக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் இதன் மூலியமாக இந்த பீரியடில் லாபத்தை அதிகமான சம்பாதிக்கக்கூடிய பங்கு உங்களுக்கு இருக்கிறது அடுத்ததா பார்த்தீங்கன்னா போஷ நட்சத்திரம் அப்ப அந்த போஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்களாகப்பட்டது அவங்களும் வந்து பார்க்க போன இந்த கடகராசிக்குரிய அனுகிரகம் அப்ப இந்த பூச நட்சத்திரமாக ஆகப்பட்டது கடகராசிக்குரிய நட்சத்திரமாக இருக்கிறதுனால அந்த பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஆகப்பட்டது மெம்மேலும் நல்ல வாழ்க்கை நல்ல பலன் அதுல வந்து பார்க்க போனா எந்த ஒரு குறையுமே இல்லாமல் எந்த தடைகளுமே இல்லாமல் அவங்களுக்கு திருமண வாழ்க்கையும் சரி அது போக அவங்களுடைய தூரப்பிரயாணமும் சரி அவங்களுடைய வெளிநாட்டு வாழ்க்கையும் சரி இது எல்லாத்துக்குமே அட்டகாசமான டைம் இந்த பீரியட்ல அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா அந்த போஷன் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் இது வந்து பார்க்க போனால் ஒரு அருமையான டைம் ஏன்னா சனியுடைய ஆதிக்கம் படித்தவர்கள் அப்ப அந்த சனியுடைய ஆதிக்கம் படித்தவர்கள் ஆப்பட்டது உங்களுக்கு அந்த சுக்கர பகவான் ஆகப்பட்டது கடக ராசியில இருந்தே அந்த ஏழாம் பார்வையாக சனி பகவானை விட்டு தான் பாக்குறாங்க அப்போ கடகத்துக்கு சுக்கரன் ஆகாது ஆனா கடகத்துல சுக்கரன் கடகத்துக்கு அந்த சனி பகவான் ஆகாது அந்த கடக சுக்கரன் வந்து இருந்து அந்த சுக்கரன் ஏழாம் வீடான சனி பகவான் கிட்ட பாக்குறாருன்னா சுக்கர பகவானுக்கும் சனி பகவானுக்கும் அதி நட்பு இருக்கிறது மூலியமாக கடக ராசிக்காரங்களுக்கு சனி பகவானால நல்லதுதான் நடக்கும் அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பீரியட்ல அவங்க வந்து அஷ்டம சனியால பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க வாழ்க்கையில வேதனை பிரச்சனை குடும்பத்துல குழப்பம் தொழில்ல நஷ்டம் இது எல்லாமே இருந்தாலும் இந்த சுக்கர பகவான் பயிற்சியினால கண்டிப்பாக அதுல இருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த சுக்கர பகவானுடைய பயிற்சியில கண்டிப்பாக நடக்கும் அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த சுக்கர பகவான் கடக ராசியில் இருக்கிறதுனால அந்த கடக ராசிக்காரங்களுக்கு ஒரு எனர்ஜி வந்துடும் அந்த கடக ராசியில சுக்கர பகவான் வரும்போதே அவங்க வந்து பார்க்க போனா ஆடம்பர வாழ்க்கை ஒரு சொகுசான வாழ்க்கை ஒரு திருப்தியான வாழ்க்கை அப்ப வந்து நல்ல வீடு கட்டலாம் பங்களா மாதிரி வீடு கட்டலாம் அவங்க வந்து சொகுசான கார் வாங்கலாம் அவங்க வந்து வெளிநாட்டுக்கு பிரயாணம் போகலாம் நல்ல ஜாலியாக இருக்கலாம் அவங்க சம்பாதிச்ச காசை கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல மனைவி மக்கள் தான் அப்படின்னு வந்து தன் குடும்பத்துக்கோசரம் தனக்கோசரமும் பண்ணக்கூடிய டைம்ங்கிறது வந்தாச்சு அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பீரியட்ல உங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே தூக்கி ஒரு பக்கம் வச்சுட்டு இந்த பீரியட்ல நீங்க வந்து ஒரு சொகுசாக ஒரு சந்தோஷமாக ஒரு ஜாலியாக வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்கிறது இப்ப வந்தாச்சு அது போக கடகராசிலேயே சுக்கரன் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்க வண்டி வாகனம் வாங்கலாம் அது போக பிரயாணம் போகலாம் இது போக பாத்தீங்கன்னா நீங்க வந்து யாரோ ஒருத்தர் விரும்புறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விரும்பிய வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும் இப்போ ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறீங்க இந்த இந்த டயத்துல உங்களுடைய பிரச்சனை கொண்டு வந்து உங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லலாம் அப்படின்னா இதுதான் அருமையான டைம் அற்புதமான டைம் சொல்லுங்க கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்போ வந்து கொஞ்சம் தடுங்கல் வந்தாலும் அதுக்கப்புறம் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க அப்ப இது போக பார்த்தீங்கன்னா நீங்க இந்த பீரியட்ல வணங்க வேண்டிய தெய்வம் எதுனா கண்டிப்பாக சனி பகவானை வணங்கி வாங்க அது போக சுக்கர பகவானையும் வணங்கி வாங்க இதன் மூலியமாக உங்களுக்கு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து கஷ்டம் நஷ்டம் வேதனை தெண்டம் இது எவ்வளவு நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலுமே அதுலேருந்து விடுதலை ஆகி இந்த பீரியடில் நல்லா இருப்பீங்க நேரில் இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்களுடைய நண்பர்களுக்கும் சொந்த பந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் சாதகமாக பாதகமா ஏன்னா அதுதான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிப்பது அப்போ நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை ஒரு முறை பாருங்கள் அப்படி பார்க்கும்னு நினச்சிங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம் கான்டாக்ட் பண்ணுங்கள் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால் நன்றி வணக்கம்